கௌரவர்களுக்கு மட்டுமின்றி பாண்டவர்களுக்கும் குருவாக விளங்கியவர் ஆச்சாரியர் துரோணர். அந்தணராக பிறந்தாலும் போர் பயிற்சியில் வல்லவராக சஸ்திரியனாகவே வாழ்ந்தவர் அவர். செஞ்சோற்று கடன் கழிக்க துரியோதனன் பக்கம் நின்று தர்மத்தையே எதிர்த்து போர் புரிந்தவர். குருஷேத்திர போரில் கௌரவர்களுக்கு எப்படியாவது வெற்றியை தேடித்தர வேண்டும் என்று தன் அன்புக்கும் மதிப்புக்கும் பாத்திரமான அருமை சீடன் அர்ஜுனனையே எதிர்த்து போர் புரிந்து கொண்டிருந்தார் துரோணர். ஊழி காலத்தீயைப் போலவும் ருத்ரனின் தாண்டவத்தைப் போலவும் அவர் வில்லிலிருந்து அம்புகள் பறந்து கொண்டிருந்தன. இருந்தாலும் தன் சீடனான அர்ஜுனனை வெல்ல முடியாமல் திணறிக் கொண்டிருந்தார் துரோணர். அர்ஜுனனை அழித்து விட்டால் பாரத போரே ஒரு முடிவுக்கு வந்துவிடும். அதன் பின்பு துரியோதனனுக்கு எந்த ஆபத்தும் இல்லை. ஆனால் அந்த முயற்சியில் துரோணர் நம்பிக்கையை இழந்தார். அடுத்ததாக கௌரவர்களுக்கு தோன்றிய யுத்த தந்திரம் தருமனை உயிருடன் சிறைபிடிப்பது என்பதுதான். அந்த பொறுப்பும் துரோணரிடம் தரப்பட்டது. தருமனை எதிர்த்து துரோணர் தன் போரை தொடங்கினார். அர்ஜுனனை அவனது வீரமும் கண்ணனின் கருணையையும் காத்து கொண்டிருந்ததால் துரோணரால் அவனை வெல்ல முடியவில்லை. தருமனை சுற்றி அவனுடைய சத்தியமே அரணாக நின்றபடியால் அவனிடமும் துரோணரின் முயற்சிகள் பலிக்கவில்லை. யுத்தம் தொடர்ந்தது. அதே நேரம் காலதேவன் தன் பாச கயிற்றுடன் போர்க்களத்தில் காத்திருந்தான். துரோணருக்காக தன்னை மரணம் கூட நெருங்க முடியாதபடி நாராயண அஸ்திரங்களால் பாதுகாத்து கொண்டு எதிரியை அழிக்க முழுமூச்சுடன் போராடிக் கொண்டிருந்தார் துரோணர். குறிப்பிட்ட தருணத்தில் துரோணரின் மரணம் சம்பவித்தே ஆக வேண்டும். அது இறைவன் விதித்த நியதிப்படி நடக்க வேண்டிய நிகழ்ச்சி. அதனை நடத்த வேண்டிய நாராயணனே அங்கு நின்று கொண்டிருந்தபடியால் காலதேவன் தன் பணி நடக்க அந்த நாராயணனையே நம்பியிருந்தான். கணப்பொழுதில் கண்ணன் சங்கல்பத்தால் நிகழ்ச்சிகள் நடக்க ஆரம்பித்தன. கௌரவர்களின் மிக முக்கியமான பட்டத்து யானை ஒன்று பீமனை தாக்கிக் கொண்டிருந்த கௌரவ சேனையின் முன்வரிசையில் நின்றிருந்தது. அதன் பெயர் அஸ்வத்தாமன். கண்ணன் செய்த சமிக்ஞையை புரிந்து கொண்டு தன் கதாயுதத்தால் அந்த யானையின் மத்தகத்தை ஓங்கி அடித்தான் பீமன். உடனே அது பிளறிக்கொண்டு மரணதேவனின் முதல் களப்பலியாக வீழ்ந்து மடிந்தது. உடனே சேனையில் உள்ள வீரர்கள் பீமன் அஸ்வத்தாமனை வீழ்த்து விட்டான் என்று கோஷமிட்டனர். யுத்த பேரிகைகளுக்கும் சங்கநாதங்களுக்கும் நடுவில் இந்த கோஷமும் துரோணர் காதில் விழுந்தது. ஒரு கணம் அவர் கதிகலங்கினார். அதற்கு காரணம் அவரின் அருமை மகன் பெயரும் அஸ்வத்தாமன் என்பதுதான். வீழ்ந்தது தன் மகனாக இருக்குமோ என்ற எண்ணம் அவரை கலக்கியது. போர்க்களங்களிலே பொய் வதந்திகளை கிளப்பிவிட்டு சேனைகளை சிதறி செய்வதும் ஒரு யுத்த தந்திரம்தான். எனவே இது பொய்யாகவும் இருக்கலாம் என்று அவருக்குள்ளேயே ஒரு சமாதான குரலும் எழுந்தது.
குழம்பிய நிலையில் அவர் போர் புரியும் வேகம் சற்று தடைப்பட்டது. போர்க்களத்திலும் சத்தியம் தவறாதவன் தருமன் ஒருவனே. இவன் பெயருக்கேற்றபடி தர்மவானாகத் திகழ்ந்தான். உண்மை பேசுவதில் அரிச்சந்திரனுக்கு இணையானவன். எனவே உண்மையை தருமனிடமே கேட்டுத் தெரிந்து கொள்ளலாம் என விரும்பினார் துரோணர். கண்ணன் கீதையில் எண்ணங்களும் நானே, எண்ணச் செய்கின்றவனும் நானே என்கிறான். துரோணரின் சிந்தனை கண்ணன் சித்தத்தில் பிரதிபலித்தது. உடனே தருமனிடம் சென்று, தர்மபுத்திரா, இப்போது துரோணர் வருவார். பீமன் அஸ்வத்தாமனை கொன்று விட்டானா என்று கேட்பார். நீ ஆம் என்று சொல்ல வேண்டும் என்றான். அது எப்படி முடியும் கண்ணா? இறந்தது அஸ்வத்தாமன் என்கின்ற யானைதானே. கொலையிலும் கொடியது பொய். அந்த பாவத்தை எப்படி செய்வேன்? தருமனே தர்மம் தவறிவிட்டான் என்று உலகம் என்னை இகழாதா என்று வாதிட்டான் தருமன். தர்மபுத்திரா, அப்படியானால் என்ன சொல்ல போகிறார் என்று கேட்டான் கண்ணன். இல்லை என்றுதான் சொல்வேன் என்றான் தர்மன். அதுவும் பொய்தானே. அஸ்வத்தாமன் என்ற யானையை பீமன் வீழ்த்தப்பட்டிருக்கிறது. அதை நீயே பார்த்திருக்கிறாய். அந்த யானையை மனதில் கொண்டு துரோணர் அந்த கேள்வியை கேட்டு நீ இல்லை என்று பதில் கூறினால் உண்மையை ஒளித்து பொய் கூறிய பேர் அப்போது வராதா என்று கேட்டான் கண்ணன். தருமன் குழம்பினான். தருமத்தை காப்பாற்றுவதற்காகவே பேசப்படும் சொல்லே சத்தியம். வாய்மை என்பது தீமை இலா சொலல். தெய்வத்தின் குரலுக்கு செவிச்சாய்ப்பதே அறநெறி, அதுவே சத்தியம் என்பதை கண்ணன் தருமனுக்கு கணத்தில் தெளிவாக்கினான். துரோணர் கேட்டால் பீமன் அழித்தது அஸ்வத்தாமன் என்ற யானை என்று மட்டும் கூறு. நடந்ததை நடந்ததாக கூறுவதால் பொய் பேசியதான பழிக்கு வாய்ப்பே இல்லை என்றான் கண்ணன். பழி வராமல் தர்மத்தை காத்து கொண்டிருந்தான் தர்மபுத்திரன். பழியை ஏற்றுக்கொண்டு தருமனையே காத்து கொண்டிருந்தான் ஸ்ரீ கிருஷ்ணன். துரோணர் உரக்க குரல் எழுப்பிக் கேட்டார், யுதிஷ்டிரா, பீமன் அஸ்வத்தாமனை அழித்துவிட்டது உண்மையா? ஒரு கணம் திகைத்தான் தருமன். பொய்யோ மெய்யோ, கண்ணன் காட்டிய வழியே மேலெனப்பட்டது. பீமன் அழித்தது அஸ்வத்தாமன் என்ற யானையைத்தான் என பதிலளித்தான். அப்படி அவன் பதில் கூறும்போது அஸ்வத்தாமன் என்ற வார்த்தை ஒலித்த பின்பு கண்ணன் தன் பாஞ்சன்யம் என்ற சங்கை உரக்க ஊதினான். தருமன் பேசியதில் கடைசி இரண்டு வார்த்தைகள் கண்ணனின் சங்கநாதத்தில் கலந்தது. துரோணரின் காதில் விழாமலே காற்றில் மறைந்துவிட்டன. பீமன் அழித்தது அஸ்வத்தாமன் என்பது மட்டுமே துரோணர் காதில் விழுந்த வாசகங்கள். மகனை இழந்த துயரில் ஒரு கணம் அவர் உடல் தடுமாறியது. வில் கையிலிருந்து நழுவியது. கண்ணனின் சங்கிலிருந்து ஒலியாக ஒலித்த காலதேவன் காத்திருந்த தருணம் வந்தது. எங்கிருந்தோ ஒரு போர் வீரன் பளபளக்கும் வாளுடன் துரோணர் மீது பாய்ந்தான். அவன் பாஞ்சால நாட்டு மன்னன் துருபதனின் மகள் திஷ்டத்யுமனன். துரோணரை கொல்வதற்கு என்றே துருபதன் தவமியற்றிய போது அக்னியில் பிறந்தவன். துரோணரும் பாஞ்சால நாட்டு மன்னன் துருபதனும் சிறுவயதில் ஒரே குலத்தில் பயின்ற மாணவர்கள்.
உற்ற நண்பர்கள். துரோணர் வறுமையில் வாடிய அந்தணன், துருபதன் பாஞ்சால நாட்டு இளவரசன். தான் பெரியவனாகி பாஞ்சால நாட்டு மன்னனான பின்பு பொன்னும் பொருளும் தந்து தன் நண்பனை உயர்த்துவதாக அவன் கூறியதுண்டு. காலப்போக்கில் இருவரும் பிரிந்தனர். துருபதன் பாஞ்சால மன்னன் ஆனான். துரோணர் வில்வித்தை கற்று போர்த்தொழிலில் வல்லவரானார். ஆனால் வறுமை அவரை விடவில்லை. ஒருமுறை தன் நண்பன் துருபதனிடம் உதவி கேட்டு வந்தார் துரோணர். உயர்ந்த நிலை வரும்போது தாழ்ந்தவர்களை தெரிந்தவர்களுக்காக கூட காட்டிக்கொள்ள சிலர் விரும்ப மாட்டார்கள். அந்த வரிசையில் பதவி செருக்கால் துரோணரின் நட்பை மதியாது அவரது வறுமையை இகழ்ந்து பேசி அவமானப்படுத்தினான் துருபதன். அந்தணனாக பிறந்து சக்திரியனாக வாழ்ந்த துரோணரின் உள்ளம் கொதித்தது. பழிக்கு பழி வாங்கும் எண்ணம் விஸ்வரூபம் எடுத்தது. அதன் பின்பு துரோணர் கௌரவ பாண்டவர்களின் ஆசானாகி அவர்களுக்கு வில்வித்தை கற்பித்து முடித்த பின்பு குரு தட்சணையாக பாஞ்சால நாட்டின் மீது படையெடுத்து துருபதனை கைது செய்ய வரும்படி தன் சீடர்களுக்கு ஆணையிட்டார். அர்ஜுனன் அந்த கட்டளையை நிறைவேற்றினான். துருபதன் நாடிழந்து முடியிழந்து துரோணர் முன் நின்றான். ஜெயித்த நாட்டை பிச்சையாக மீண்டும் துருபதனுக்கே தந்து தன்னை அவமதித்ததற்கு பழி தீர்த்து கொண்டார் துரோணர். பகைமை என்பது தீர்த்து கொள்வதில் முடிவதில்லை. பாதிக்கப்பட்டவன் மேலும் பழி தீர்க்கும் படலத்தை தொடருவான். துருபதனும் துரோணரை அழிக்க கடும் தவம் புரிந்து யாக அக்னி மூலம் ஒரு மகனையும் மகளையும் பெற்றான் துருபதன். அந்த மகனே திஷ்டத்யுமனன், மகள் திரௌபதி. தந்தைக்கு ஏற்பட்ட அவமானத்தை துடைக்கவும் சகோதரி திரௌபதியை அவையிலே அவமானப்படுத்திய கௌரவர்களை பழிவாங்கவும் துடித்து கொண்டிருந்தான் துஷ்டத்யுமனன். அவன் எதிர்பார்த்த தருணம் வாய்த்தது. துஷ்டத்யுமனின் கூரிய வாளில் காலதேவன் புகுந்து கொண்டான். அந்த வாள் துரோணரின் சிரத்தை அறுத்தது. சத்திரியனாக வாழ்ந்த துரோணரின் உடல் மண்ணில் விழுந்தது. அதனுள்ளே இருந்த அந்தணரை துரோணரின் ஆன்மா அவரது தந்தை பரத்வாஜ மகரிஷியோடு ஒன்றாக கலந்தது. துரோணரை வெற்றி பெற வேண்டுமென்றுதான் பாண்டவர்கள் போர் புரிந்தார்களே தவிர அவனை கொல்ல வேண்டுமென்று அல்ல. அதனால் அவரின் மனம் அவர்களை பெரிதும் பாதித்தது. தன் வினைகளால் தன் மரணத்தை நிர்ணயித்து கொண்டவர் துரோணர். ஆசானை அழித்தவர்கள் என்ற பாவத்துக்கு ஆளாகாமல் பாண்டவர்களை காத்து காலதேவன் தன் கடமையை செய்ய கருணை புரிந்தான் கண்ணன். சாதாரண மனிதர்களால் மரணம் அடையாமல் அக்னியால் தோன்றிய அற்புத சக்தியால் துரோணருக்கு மரணம் கிடைக்க செய்தான் ஸ்ரீகிருஷ்ணர். தருமனை தர்மம் தவறாமல் காத்தவனும் கண்ணன்தான். மேலும் அவர் உடலுக்கு புகழும் ஆன்மாவுக்கு அதற்குரிய புகலிடம் தேடி தந்தான் ஸ்ரீகிருஷ்ணன். ஸ்ரீகிருஷ்ணரின் செயல்களை விமர்சிக்கும் முன் அவன் நோக்கங்களை புரிந்து கொண்டால்தான் அவன் கருணைகளையும் அவன் செயல்களின் காரண காரியங்களும் நமக்கு புலப்படும். இந்த கதை எப்படி இருந்தது மறக்காமல் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். மேலும் இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் உங்கள் நண்பர்களுக்கும் பகிர்ந்துக்குங்க. மேலும் நம்ம சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நாளை நல்ல ஒரு அருமையான கதையோடு சந்திக்கின்றோம். நன்றி, வணக்கம்.